Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Huggies Kitchen மண் சட்டியில் மீன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/2 கிலோ சங்கரா மீனை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 2 மாங்காய், தக்காளி, புளி, குழம்புத்தூள், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், வெந்தயம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், இதெல்லாம் தேவையான பொருட்கள். இப்போது முதல்ல தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா தக்காளி நல்லா பழமாக எடுத்துகிட்டு நல்லா கையாலே மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவு அரைஞ்சதும் வேறு பவுலில் ஊற்றி ஓரமாக வச்சிடலாம். 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை உரித்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் நல்லா நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே நீங்கள் பெரிய வெங்காயமாக எடுத்திங்கன்னா 2 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கட் பண்ணதை ஒரு பவுலில் போட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போது 2 மாங்காவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காய் வெட்டும் போது ஜாக்கிரதையாக வெட்டுங்க, ஏன்னா வீட்டில் உள்ளவங்க எடுத்து சாப்பிட்ருவாங்க. இதே மாதிரியே தான் என் அண்ணனும் எடுத்து சாப்பிட்டான் பாதியை. கட் பண்ண மாங்காவை பவுலில் மாற்றிக்கலாம். இப்போது புளி கரைசல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு கை அளவுக்கு ஒரு புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி 2 டைம் கரைச்சி ஊற்றிடுங்க அதில். இப்போது கரைச்சாச்சு. இப்போது தக்காளி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதில் ஊற்றி அதையும் கிண்டி விட்டுறலாம். 3 பச்சை மிளகாவை கீரி அதில் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள், 2 கரண்டி மல்லித்தூள், ஒரு 1.5 கரண்டி மிளகாய்த்தூள், 1/2 கப்பு குழம்பு தூள். நான் வந்து பெரிய கரண்டியில் 4 கரண்டி வந்தது. தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்டுருங்க. பச்சை மிளகாவை நல்லா உடச்சி உடச்சி விட்டு நல்லா பிணைஞ்சி விட்டுருங்க. இப்போது அடுப்பு ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுக்கலாம். சட்டி காஞ்சதும் 4 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெட்டி வச்ச வெங்காயத்தில் பாதி வெங்காயம் போட்டு நல்லா மொருகி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிருச்சு. இதை வேறு பவுலில் மாற்றிட்டு அந்த எண்ணெயிலையே ஒரு அரை கரண்டி வெந்தயம், தட்டி எடுத்து வச்சுருக்க பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் ஒரு கிண்டி கிண்டிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பாதி வெங்காயம் இருந்துச்சு இல்லையா, அதையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
கிண்டியாச்சு. 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு இதையும் நல்லா கிண்டி விட்டு வதக்கிடலாம். இப்போது வதங்கிருச்சு. இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல் அதில் சேர்த்து ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கணும். உப்பு செக் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இடையில ஓப்பன் பண்ணிங்கன்னா மசாலா ஸ்மெல் வரும். அவ்வளோதான். இந்த அளவு நல்லா கொதித்ததும் வெட்டி எடுத்து வச்சுருக்க மாங்காவை அதில் சேர்த்துடலாம். இப்போ இதையும் கிண்டி விட்டு ஒரு கொதி வந்ததும் இந்த அளவு கொதித்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் அதில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. மேலாப்பில் கிண்டி விட்டுறலாம். ரொம்ப கிண்டிங்கன்னா மீன் உடஞ்சிரும். 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை அதில் கொட்டிடலாம். இதையும் கொட்டி லைட்டாக மேலாப்பில் கிண்டி விட்டுட்டு இந்த அளவு கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் காய்ஸ், நம்மளுடைய பாரம்பரிய முறை மண் சட்டி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வேறு என்ன டிஷ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.